Hi friends, welcome to Dhana Recipe. இந்த வாரம் சந்தையில் என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்தோம், எவ்வளோ ரேட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா எல்லோரும் வந்து லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு தக்காளிலேருந்து பார்த்துடலாம். தக்காளி 2 கிலோ வாங்கியிருக்கேன், 50 ரூபா. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து 10 ரூபா. புடலங்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், நல்லா பிஞ்சான புடலங்காய் 10 ரூபா தாங்க. 3 கூறு கட்டி விற்பாங்க. 3 காய் வந்து 10 ரூபா. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஹீமோக்ளோபின்லாம் அதிகரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, இது அரை கிலோக்கு மேலேயே இருந்ததுங்க ஒரே காய், 20 ரூபா. அதுக்கப்புறம் வந்து வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கிறதுக்கு வெள்ளரி பிஞ்சு வாங்கிட்டு வந்தேன், அது அரை கிலோ 20 ரூபா. அதுக்கப்புறம் மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா ஃப்ரெஷ்ஷானதுங்க, 5 ரூபா தாங்க கதிர். 2 வாங்கிட்டு வந்திருக்கேன், பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் அரை கிலோ வாங்கியிருக்கேன், நல்லா பிஞ்சு வெண்டைக்காய், அதுவும் பார்த்திங்கன்னா அரை கிலோ வந்து 20 ரூபா தான். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வாங்கியிருக்கேன், பச்சை மிளகாய் வந்து அரை கிலோ 20 ரூபா. அதுக்கப்புறம் வந்து மாங்காய் வாங்கினேன், அரை கிலோ கேட்டிருந்தேன், கம்மியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இன்னொன்று வச்சாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, 30 ரூபா வாங்கிட்டாங்க. அரை கிலோ வந்து கிலோ 40 ரூபான்னு விற்றாங்க. இது 2 காயும் பார்த்திங்கன்னா 30 ரூபா வாங்கினாங்க. நல்லா வெயிலுக்கு வந்து கூழ் கடிச்சி சாப்பிட்லாம், சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும், சாம்பார்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு மாங்காய் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், இவ்வளோ கத்திரிக்காயும் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபாங்க. இதுவும் வந்து கூர்க்கட்டி தான் இருந்தது, எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது காயெல்லாம் பார்த்திங்கன்னா பிஞ்சு காய். அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் 20 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். எடெல்லாம் போடல, இது எப்படியும் பார்த்திங்கன்னா 1 கிலோ வரும் கண்டிப்பாக இந்த காய். அதுக்கப்புறம் இஞ்சி தாங்க வாங்கவே முடியல ரேட்டு. இஞ்சியுடைய ரேட் பார்த்திங்கன்னா கால் கிலோ 60 ரூபா சொன்னாங்க. இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா 30 ரூபாங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வாங்கியிருந்தேன். இந்த தேங்காய் வந்து ஒரு தேங்காய் 10 ரூபா, 3 தேங்காய் வந்து 30 ரூபா கொடுத்து வாங்கியிருந்தேன். தேங்காய்லாம் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து நாட்டு புதினா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போல்லாம் வந்து வெயிலில் வந்து கொஞ்சம் இதுவாகிடுச்சி, இது இந்த அளவுக்கு இருக்கிறதே போதும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 10 ரூபா தாங்க இவ்வளோ பெரிய கட்டும் பார்த்திங்கன்னா. நாட்டு புதினா வாங்கியிருக்கேன். தக்காளி சாதம், பிரியாணி எதுக்குன்னா செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு, இல்லை பச்சடி செய்யலான்னு. அதுக்கப்புறம் பாருங்கள் வாழைக்காய், ஒரு ஒரு வாழைக்காயும் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா முத்தன காய்ங்க, பார்க்க சொல்லவே உங்களுக்கு தெரியும், நல்லா முத்திருக்கு. 4 காய் வந்து 20 ரூபா தாங்க. இது பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு வந்து அந்த கலர் வெயிலில் பட்டுச்சுன்னு சொன்னாங்க. காயெலாம் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, முத்தலான காய். 20 ரூபா தாங்க இந்த 4 காயுமே பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா சூப்பராக இருந்ததுங்க, பெரிய கட்டு 20 ரூபா தான், நிறைய வரும். நம்ம புளிச்சக்கீரெல்லாம் வந்து இப்போ வெயிலுக்கு கீரைலாம் அடிக்கடி சேர்த்துக்கணும். சரி புளிச்சக்கீரை வாங்கிட்டு வரலாம் நல்லதுன்னு சொல்லிட்டு இந்த வாரம் வந்து புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாமே இவ்வளோ தாங்க.
எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான காய்கறி தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதேமாதிரி வந்து புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.